ஹாய் வீவர்ஸ், வணக்கம். மாந்திரிகலின் மாந்திரிகத்தை யூடியூப் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மன்னிக்கணும், நான் வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. என்னால் இப்போ முன்ன மாதிரி அடிக்கடி வீடியோ போட முடியல. அதனால தான் மன்னிப்பு கேட்டது. நம்ம சேனலுக்கு இன்ன வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை இப்போது ரெண்டாயிரத்தி எழுநூறு சப்ஸ்கிரைபர் வரையும் கொண்டு வந்த அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்மளோட சப்ஸ்கிரைபர் மட்டும் நம்மளோட சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச கேட்குற உதவியை அதை நான் கொடுத்துக்கிற விலையில் பாதி விலையில் உங்களுக்கு எந்த பொருளாக இருந்தாலும் தரேன், சரிங்களா? நம்ம சேனல் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் என்ன சப்போர்ட் பண்ணுங்கள். நான் ஆரம்பத்தில் போட்ட வீடியோக்கள்லாம் என்னென்னாக்கா, இந்த ஆன்மீகத்தை பற்றின விஷயங்கள் ஒரு சில விஷயங்கள்லாம் தெளிவாக போட்டிருந்தேன். இப்போ என்னடானாக்கா, நான் அந்த வசியமை வசியம் மருந்தை பற்றி நிறையா போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆன்மீகம் சார்ந்த அடுத்தடுத்த பதிவுகள் இனி வந்துக்கிட்டு இருக்கோம். யாரும் தவறாக நினைக்க வேணாம். நம்ம சேனல் அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போகிறதுக்காக நான் அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன். வசியமை வசியம் மருந்தை தவிர இன்னும் ஒரு சில வீடியோக்கள் நான் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள் நிறையா போடுறேன். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அதே போல் அரபு மாந்திரிகம் தமிழில் நான் போட்டிருந்தேன், அது நிறையா ரீச் ஆகிருந்துச்சு. ஒரு ஏழாயிரம் வியூவர்ஸ் போயிருந்தது ஒரு வீடியோ. ஒரு வீடியோ ரெண்டாயிரம் வியூவர்ஸ் அப்படி இப்படின்னு போயிருந்தது. நம்ம வீடியோ தொடர்ந்து ரீச் ஆகணும்னு நான் எதிர்பார்க்குறேன். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்போர்ட் நிறைய வேணும். அதனால் என்னென்னாக்கா, நீங்கள் எதிர்பார்த்த வீடியோ அடுத்தது நான் போடுவேன். உங்களுக்கு என்னென்ன வீடியோ வேணும்னு சொல்லி நான் என்னுடைய டெலிகிராம் லிங்க் அனுப்புகிறேன். அதில் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். என்ன மேலும் மேலும் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு நான் தொடர்பு பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதே போல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னாக்கா, தீபாவளி ஆஃபராக வசியம் செய்யும் வித்தை இருக்குல்ல, அந்த புத்தகம் நம்ம ஏற்கனவே கொடுத்துருந்தோம். அந்த புத்தகம் இப்போது வந்து தீபாவளி ஆஃபராக அந்த புத்தகம் வாங்கினாக்கா ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள வசியமை வசிய மருந்து ரெண்டுமே சேர்த்து கொடுக்குறோம். அந்த புத்தகம் வாங்கினா இது வந்து ஃப்ரீ. இந்த அந்த புத்தகம் வாங்கினா அது இலவசம். அதுக்காக நம்ம இந்த பதிவு போடுறோம். அதே போல் அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள வசியம் வசியம் மருந்து வாங்கினாக்கா அந்த புத்தகம் இலவசம். மருந்து வாங்கினா மருந்து மையம் வாங்கினா புத்தகம் இலவசம். புத்தகம் வாங்கினாக்கா மையம் மருந்து இலவசம். இதை தீபாவளி ஆஃபராக நம்ம கொடுக்குறோம். யாருக்கு வேணுமோ அவங்க வந்து நமக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பிஸ்னஸ் வாட்ஸ்அப் பிஸ்னஸோட நம்பர் நான் இதில் கொடுத்துருக்கேன். இந்த நம்பரை வந்து கான்டெக்ட் பண்ணுங்கள். அதே போல் சின்ன ஒரு வேண்டுகோள், தயவு செஞ்சு இந்த டைம் பாஸுக்கு பேசுகிற ஆளுங்க மட்டும் எனக்கு கான்டெக்ட் பண்ணாதீங்க. அதனால் இப்போதைக்கு நான் யார் காலுமே அதனால தான் ஃபோன் கால் அட்டன் பண்ணுறதே கிடையாது. வாட்ஸ்அப்பில் மட்டும் சேட் பண்ணிவிட்டு விட்டுறது, சரிங்களா? தயவு செஞ்சு எனக்கு கால் பண்ணி டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. நான் கட் பண்ணி விட்றேன்னா திரும்ப புரிஞ்சிக்கணும். ஒரு சிலர் வந்து ரெண்டு மூணு தடவை தொடர்ந்து ஓயாமல் ஃபோன் அடிக்கிறாங்க. அது உங்களோட பிரச்சனைங்கும்போது நீங்கள் அதை சமாளிக்க தெரியணும். அது உங்களுடைய பிரச்சனை வந்து அடுத்தவங்க மேலே வந்து அந்த வக்கரத்தை காட்ட வேணாம். என்னன்னாக்கா உங்களோட பிரச்சனை இருக்கிற அந்த கோபத்தை அடுத்தவங்க மேலே காட்ட வேணாம். அதனால் நாங்கள் எனக்கு தொடர்ந்து ஃபோன் ஓயாமல் யாரும் அடிக்காதீங்க. அடிச்சிங்கன்னா நம்ம நம்பரை பிளாக் பண்ணிவிடுவேன். எனக்கு கால் பண்ணுறீங்களா, அவங்களுக்கு நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறேன்னா கேட்குற கேள்விக்கு மட்டும் ரிப்ளை பண்ணிங்கன்னா நான் நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். அதை கரெக்டாக பண்ணுங்கள். அதே போல் நான் கேட்குற டீட்டெயில் ஒரு சில விஷயங்களுக்கு கேட்குறேன், அதை நீங்கள் டீட்டெயில் சென்ட் பண்ணிங்கன்னா கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுப்பேன். சரிங்களா? அதே போல் என்னன்னாக்கா இந்த கள்ளக்காதலுக்கு மட்டும் தயவு செஞ்சு என்னை யாரும் கான்டாக்ட் பண்ணாதீங்க. இது வந்து ஒரு சட்டவிரோதமான செயல், அதை நான் பண்ணித்தர மாட்டேன். அதே போல் கள்ளக்காதல் சம்மந்தமாக எனக்கு ஒரு சில பெண்கள்லாம் ஃபோன் பண்ணுறாங்க. அது ஒரு ஆண்கிட்ட தான் நான் பேசுகிறேன், ஒரு வந்து ஆன்மீகத்தில் இருக்கிறவங்கள்ட்ட பேசுகிறோம், ஒரு அண்ணன் தம்பியாக நினச்சி என்கிட்ட பேசுங்க. அதை அதை விட்டுட்டு என்ன பண்ணுறேனாக்கா கள்ளக்காதல் பண்ணுறத இவங்க பக்கம் எதுவும் நியாயம் இருக்கிற மாதிரியும் அவங்க ஹஸ்பண்ட் பக்கம் தப்பு இருக்கிற மாதிரியும் இதுங்கிறாங்க. அதாவது கல்யாணம் பண்ணி வைக்கிறதே கணவன் மனைவிங்கிறதே ஆணுக்கு பெண்ணாகவும் பெண்ணுக்கு ஆணும் உண்மையாக இருக்கணும். ஆண் தவறு செஞ்சால் பெண் திருத்தணும், பெண் தவறு செஞ்சால் ஆண் திருத்தணும். இதை பண்ணுறது கிடையாது. அவர் தப்பு செஞ்சார், அதனால தான் நானும் தப்பு செஞ்சேன் அப்படின்றாங்க. அதே போல் இந்த கள்ளக்காதல் சம்மந்தமாக மேக்ஸிமம் என்னை கான்டாக்ட் பண்ணுற பெண்கள் எல்லாம் பார்த்தாக்கா ஒரு இருபத்தி அஞ்சுலேருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற பெண்ணுங்க தான். அது யாருன்னு பார்த்தாக்கா அந்த அவங்க கள்ளக்காதல் பண்ணுற ஆண்கள் யாருன்னு பார்த்தாக்கா ஒரு நாற்பதுலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வயசுக்குள்ளே இருக்கிற ஆளுங்க தான். ஏன் இது மாதிரி பண்ணுறாங்களே? சின்ன சின்ன பொண்ணுங்கள்லாம் வந்து என்னன்னாக்கா வயசான ஆளுங்கள்ட்ட போய் இப்படி லாக் ஆகி எதனா பிரச்சனையில் மாட்டிக்கிறாங்க. இதை வந்து அவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிறாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு பெண்கள் யாருமே தனக்கு கணவன் இருக்குது, குழந்த இருக்குது, குடும்பம் இருக்குது அப்படின்னு போய் பாருங்கள். கணவன் இப்படி பண்ணுறாருன்னா அவர் ச திருத்துங்க. அதை விட்டுட்டு வந்து அவர் தப்பு பண்ணார் நான் பண்ணேன் அப்படிங்கிறது வந்து நல்லா இல்லை. சரிங்களா? நானும் ஒரு சகோதரனாக நினச்சி எனக்கு ரிப்ளை பண்ணுங்கள். சரிங்களா? இந்த கள்ளக்காதல் விஷயம் என்னை யாரும் கான்டாக்ட் பண்ணாதீங்க. ஏன்னா அது மிக மிக தவறு. நான் நம்பரை பிளாக் பண்ணிவிடுவேன். என்னுடைய மைண்டு ஒரு மாதிரி இருக்காது. நான் அப்புறம் சில சமயம் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேர் ஊர் எல்லாத்தையும் குறிப்பிட்டு நான் அப்புறம் சொல்கிற மாதிரி இருக்கும். அதனால் தயவு செஞ்சு அந்த வயசு குறைவான ஆளுங்களாக இருக்கிறீங்க, தயவு செஞ்சு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஈடுபடாதீங்க. பேரண்ட்ஸ் நம்பி தான் உங்களை வந்து கல்லூரிக்கு பள்ளிக்கூடத்தெல்லாம் படிக்க அனுப்புகிறாங்க. அதை தவிர மறுபடியும் செய்யாதீங்க. அவங்க நம்பிக்கையை காப்பா தயவு செஞ்சு அந்த தவறை யாரும் பண்ணாதீங்க. பெற்றவங்களோட பேச்சுக்கு மதிப்பு கொடுங்க. அவங்க உங்கள் மேலே வச்சுருக்க நம்பிக்கையை காப்பாற்றுங்க. தயவு செஞ்சு பேரை கெடுத்துக்காதீங்க. அதுதான் உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்ல விரும்புகிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கும். ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன்.